மரணத்தை வென்ற பக்தி. எரித்து சாம்பலாக்கப்பட்ட பெண் மீண்டும் உயிர் பெற்று வர முடியுமா? ஏழாம் நூற்றாண்டில் மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் வாசலில் நிகழ்ந்த அந்த மகா அதிசயத்தை இன்றும் வரலாறு போற்றுகிறது. ஏழாம் நூற்றாண்டில் மயிலாப்பூர் ஒரு செழிப்பான பட்டினமாக இருந்தது. அங்கு வாழ்ந்த சிவநேசச் செட்டியார் என்பவர் பெரும் செல்வந்தர் மற்றும் சிவபக்தர். அவருக்கு ஒரு மகள், பூம்பாவை. பூம்பாவை பிறக்கும்போதே பேரழகியாகப் பிறந்தாள். அதே சமயம் தமிழகமெங்கும் சைவ சமயத்தைப் பரப்பிக் கொண்டிருந்த சிறுவன் திருஞானசம்பந்தரின் புகழை செட்டியார் கேள்விப்பட்டார். சம்பந்தரின் தெய்வீகத் தன்மையால் ஈர்க்கப்பட்ட அவர், என் மகளை அந்தச் சம்பந்தப் பெருமானுக்கே மணம் முடிப்பேன் என்று சபதம் செய்தார். ஒருநாள் மாலை நேரம் பூம்பாவை தனது தோழிகளுடன் நந்தவனத்தில் மலர் பறித்துக் கொண்டிருந்தாள். அப்போது புதருக்குள் இருந்த ஒரு நச்சுப்பாம்பு அவளைத் தீண்டியது. விஷம் உடல் முழுவதும் பரவியது. சிறந்த வைத்தியர்கள் வந்தும் அவளைக் காப்பாற்ற முடியவில்லை. அப்போது பூம்பாவைக்கு வயது வெறும் ஏழு. அந்த ஏழு வயதிலேயே பூம்பாவை உயிர் நீத்தாள். பொதுவாக இறந்தால் உடலை எரித்து விடுவார்கள். ஆனால் சிவநேசச் செட்டியார் ஒரு விசித்திரமான முடிவை எடுத்தார். இந்த உடல் சம்பந்தருக்கு உரியது. எனவே இதை முழுமையாக அழிக்க மாட்டேன் என்று கூறி பூம்பாவையைத் தகனம் செய்து கிடைத்த எலும்புகளையும் சாம்பலையும் ஒரு மண்பானையில் இட்டுச் சேகரித்தார். அந்தப் பானையை ஒரு பட்டுத்துணியால் மூடி பூம்பாவையின் அறையில் வைத்தார். அடுத்த ஐந்து ஆண்டுகள் ஒவ்வொரு நாளும் அந்த பானைக்கு மலர் தூவி உணவு படைத்து சம்பந்தரின் வருகைக்காகக் கண்ணீருடன் காத்திருந்தார். ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு சம்பந்தர் மயிலாப்பூருக்கு அருகில் உள்ள திருவொற்றியூருக்கு வந்திருப்பதைச் செட்டியார் அறிந்தார். ஓடோடிச் சென்று அவரைச் சந்தித்து தன் சோகக் கதையைச் சொன்னார். சம்பந்தர் அமைதியாக மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலுக்குச் சென்றார். அங்கே கோவில் வாசலில் ஊர் மக்கள் முன்னிலையில் அந்த பானையை வைக்கும்படிச் சொன்னார். சம்பந்தர் இறைவனை வேண்டி மட்டிட்ட புன்னையங்கானல் என்று தொடங்கும் பதிகத்தைப் பாடினார். இது சாதாரணப் பாடல் அல்ல. ஒவ்வொரு பாடலிலும் அவர் பூம்பாவையை நோக்கிக் கேள்வி கேட்பார். பூம்பாவாய், மாசி மகக் கடலாட்டத்தைக் காணாமல் செல்வது உனக்கு முறையோ? பங்குனி உத்திரத் திருவிழாவை காணாமல் நீ மறைந்து இருப்பது தகுமோ? என்று அவர் ஒவ்வொன்றாகப் பாடி பத்தாவது பாடலைப் பாடி முடித்த அந்த தருணம் ஒரு பேரதிசயம் நிகழ்ந்தது. மண்பானை வெடித்தது. அந்தச் சாம்பலில் இருந்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஏழு வயதில் மறைந்த பூம்பாவை இப்போது ஒரு பன்னிரண்டு வயது பெண்ணாக தேவதையைப் போல உயிர்த்தெழுந்து வெளியே வந்தாள். மகிழ்ச்சி அடைந்த சிவநேசச் செட்டியார் பூம்பாவையைச் சம்பந்தருக்கே மணம் முடிக்க வேண்டினார். ஆனால் சம்பந்தர், மரணத்தில் இருந்து நான் அவளை மீட்டெடுத்ததால் நான் அவளுக்குத் தந்தை முறை ஆகிறேன் என்று கூறி அதனை மறுத்தார். அதன்பின் பூம்பாவை தன் வாழ்நாள் முழுவதும் சிவப்பணிக்கே அர்ப்பணித்து வாழ்ந்தாள். இந்த அதிசயம் நடந்ததற்கு இன்றும் நம்மிடம் சான்றுகள் உள்ளன. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலில் பிரகாரத்தில் பூம்பாவைக்காகவே ஒரு தனிச் சந்நிதி உள்ளது. அங்கு இன்றும் பூம்பாவை மற்றும் சம்பந்தரின் சிலைகள் உள்ளன. சம்பந்தர் பாடிய தேவாரப் பாடல்கள் இன்றும் அழியாமல் உள்ளன. அந்தப் பாடல்கள் வெறும் பக்திப் பாடல்கள் மட்டுமல்ல, ஏழாம் நூற்றாண்டில் மயிலாப்பூரில் என்னென்ன விழாக்கள் நடந்தன என்பதற்கான வரலாற்று ஆவணங்கள். கபாலீஸ்வரர் கோவிலில் உள்ள சில கல்வெட்டு குறிப்புகள் இந்தச் சம்பவத்தைச் சான்றளிக்கின்றன. இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் மயிலாப்பூர் அறுபத்து மூவர் விழாவின் போது பூம்பாவை உயிர்ப்பித்தல் நிகழ்ச்சி ஒரு ஐதீகமாக நடத்தப்பட்டு வருகிறது. மரணத்திற்குப் பிறகு வாழ்க்கை உண்டா இல்லையா என்ற விவாதம் ஒருபுறம் இருக்கட்டும். ஆனால் ஒரு தந்தையின் அன்பும் ஒரு அடியவரின் பக்தியும் சேர்ந்தால் இயற்கையின் விதியையே மாற்ற முடியும் என்பதற்கு பூம்பாவையின் கதை ஒரு சாட்சி. அறிவியலால் விளக்க முடியாத பல அதிசயங்கள் நம் ஆன்மீக வரலாற்றில் புதைந்துள்ளன.